ஹலோ, வணக்கம். Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு சண்டே மத்தியானம் ஆஃப்டர்நூனில் லஞ்சுக்கு சூடாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு வெஜ் மசாலா பாத் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் தேவை. கொஞ்சம் பொருள் வந்து அரைக்கணும். அதெல்லாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இதுக்கு வேணும். இதுக்கு வந்து முருங்கைக்காய், கொத்தவரங்காய், கொஞ்சம் பீன்ஸு, இது கத்திரிக்காய், இது உருளைக்கிழங்கு, கேரட்டு, சின்ன வெங்காயம், இதெல்லாம் வேணும். இவ்வளோ ஒரு புளியை வந்து கரைச்சி இதை வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன் நான். ஒரு லெமன் அளவுக்கு, சின்ன லெமன் அளவுக்கு புளி கரைச்சி இதில் எடுத்து வச்சிட்ருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைக்கிறது வந்து நம்ம என்னெல்லாம் அரைச்சிக்க போகிறோன்னா, தேங்காய், கசகசா நம்ம ரைஸ் எடுத்து வச்சுருக்க தகுந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் இதில் தான் வந்து ரைஸு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு பருப்பும் துவரம் பருப்பும் தேவை. அது வந்து வேக வச்சு வச்சுக்கிட்டாக்கா செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அரைக்கிறது வந்து தேங்காய், கசகசா, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம்னாக்கா ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கசகசா, தேங்காய் வந்து ஒரு இந்த பீஸ் அளவுக்கு தேங்காய், ஒரு 6 முந்திரி, ஒரு 3 வரமிளகாய், இவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். அரைக்கிறது வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுட்டு இது நெய்யும் எண்ணெயும் கலந்து, நெய் பிடிச்சவங்க நெய்யே மட்டுமே விட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெய்யே நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் நெய்யை விட்டுக்கிறேன். இதில் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் இது ஒரு முக்கியமானது ஒன்று சொல்ல மறந்துட்டேன், சாரி. இங்கே பாருங்கள், முருங்கை கீரை வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு இந்த அளவுக்கு ஒரு சின்ன பிடி முருங்கை கீரையும் எடுத்து வச்சுருக்கேன் இதில். இது கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது வந்து வெஜ் மசாலா பாத் வந்து சரியான டேஸ்ட், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் முருங்கைக்கீரையை இது பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்கீரை எல்லாம் கொஞ்சம் வதக்கிட்டு இது கொஞ்சம் வதக்கிட்டு பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, கொத்தவரங்காய், கொஞ்சம் வாழைக்காய் காமிக்க மறந்துட்டேன். வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பீன்ஸ். வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் போடலான்னு இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், இருங்க. இது வந்து இப்போ வதக்கிக்கலாம். நல்லா முருங்கைக்கீரையும் போட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு கொத்தவரங்காய், பீன்ஸு, வாழைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இவ்வளவும் இதில் சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்தாச்சு இதில். இவ்வளவும் சேர்த்துட்டு இப்போ வந்து பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் பருப்பு சேர்த்துட்டு ரைஸ் வந்து பாருங்கள், அதாவது பருப்பு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதில் டபுள் வந்து அரிசி கழுவி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பும் விட வெஜிடபிள்ஸ் வந்து இது அதிகம். இப்போ ஒரு வதக்க வதக்கிட்டு இது என்ன பண்ணுறோம், இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறோம். காயெல்லாம் அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதுக்கு கொஞ்சம் புளி தண்ணி, ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு அளவு புளி தண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம் இதில். இது வந்து கொஞ்சம் இதாவது இந்த மசாலா அரைக்கிறதுல விருப்பப்பட்டீங்கன்னா வந்து இதில் பூண்டு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஆக்சுவலாக சேர்க்கலை, பூண்டு சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க. வெஜ் மசாலா பாத் வந்து கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது தான். என்னென்னாக்கா நம்ம இது வந்து சீரகம், தேங்காய், கசகசா, முந்திரி இதெல்லாம் அரைச்சி வெஜிடபிள்ஸோடு சேர்க்குறோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான சுவையிலையும் துவரம்பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்து செய்யும்போது அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும்.
இப்போ நம்ம அரைச்சதில் தண்ணி இருக்குது, அதே மாதிரி புளி தண்ணி விட்டுருக்கோம். அதனால் நம்ம வந்து ரொம்ப தாசி தண்ணி விட தேவையில்லை இதுக்கு. இப்போ பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணி இருக்குது. ஏன்னா ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் ரைஸ் இதில் போட்டிருக்கேன். அதே மாதிரி பருப்புலேயும் தண்ணி வெந்ததுனால பருப்புலேயும் தண்ணி இருக்குது. அதனால் ஓரளவுக்கு அந்த இதோடு சேர்த்து ஒரு பத்தலைன்னா ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு கலக்கிட்டு உப்பும் இதில் உப்பும் சேர்த்தாச்சு. ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். எல்லாமே போட்டாச்சு. இப்போது காரத்துக்கு மிளகா அரைச்சி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதை குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் சத்தம் வந்தோடனே, ஏன்னா பருப்பு ஏற்கனவே வந்தாச்சு, அரிசியும் காய்கறிகள் மட்டும்தான் வேகணும். இதில் அரிசியும் காய்கறி மட்டும்தான் வேகணும். பருப்பு ஏற்கனவே வேக வச்சு போட்டாச்சு. சப்போஸ் அவசரம் அப்படின்னா நீங்கள் பருப்பு கூட இது அதுலேயே சேர்த்து கூட வேக வச்சுக்கோங்க. ஏன் அப்படி வேக வச்சு இதில் போட்டிருக்கான்னா, பருப்பு சப்போஸ் இது எல்லாத்தையோடு சேர்ந்து சரியாக வேகாததுனால நான் வந்து என்ன பண்ணேன், தனியாக வேக வச்சு இதில் போட்டேன். டைம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா இதுலேயே பருப்பை வந்து நாங்கள் எல்லாம் கழுவி பருப்போடு சேர்த்துட்டு அப்படியே வேக வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டுடலாம். இது வெயிட் போட்டுட்டு இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது வெஜ் மசாலா பாத் ரெடி ஆகிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சூப்பராக எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்து பருப்பும் சேர்ந்து நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். அருமையாக ரெடியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்க, ஏஜ் ஆனவங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ஒரு சாம்பார் சாதம் மாடல். ஆனால் சாம்பார் சாதம் கிடையாது. ஏன்னா நம்ம தேங்காய், கசகசா, இது மிளகாய் எல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்கும்போது நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லது. இப்போ வந்து இதில் நம்ம லைட்டாக தாளித்து போட போகிறோம். கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலை மட்டும் இதை நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா தாளித்தா தான் அந்த இதுக்கே ஒரு நல்ல டேஸ்ட்டு, ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த இவ்வளோ பீன்ஸு, கொத்தவரங்காய், கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இது வாழைக்காய், இவ்வளோ காயுமே இதில் இருக்குது. பருப்பும் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, வெஜிடபிள்ஸில் எல்லா விதமான வெஜிடபிள்ஸும் இதில் சேர்ந்துருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபுல் நியூட்ரிஷன் ஃபுட்டு தான் இது, அப்படி தான் சொல்லணும். நியூட்ரிஷன் கம்ப்ளீட்டாக இருக்க நியூட்ரிஷன் ஃபுட்டு இதை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். பாருங்கள், நிறைய இப்போ வந்து வெஜ் பாக்ஸ் ரெசிபி வந்து ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரைஸ் ரெசிபி பண்ணி காமிச்சாச்சு. இதுவுமே ரொம்ப டேஸ்டியான ஒரு ஃபுட்டு தான். இது வந்து இப்போ வந்து ஒரு சாட்டர்டே சண்டேஸில் கூட நீங்கள் ஆஃப்டர்நூனில் செஞ்சு அப்படியே சூடாக ஒரு நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.